நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க ஃபேஸ் பண்றீங்களா? நீங்க ஏதோ ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுறீங்க, அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் திடீர்னு உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடுதா? முடிவெடுக்கிறதுல அதிகமா குழப்பம் ஏற்படுதா? நிறைய விஷயங்களை நினைச்சு ஓவரா திங்க் பண்றீங்களா? உங்களுக்கு ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படிங்கிறது அதிகமா இருக்கா? அப்படின்னா நம்ம நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கு இல்ல நாம ஒரு சோஷியல் லைஃப்ல இருக்கும்போது let's say நம்ம ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கோம்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் நமக்கு தெரியலன்னா அந்த டிஸ்கஷனை மற்றவங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க, நாம மட்டும் என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரியாம உட்காந்துக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா மற்றவங்க எல்லாருக்கும் என்னென்ன விஷயங்கள் தெரியுதோ அதெல்லாம் எனக்கும் தெரியணும். புதுசு புதுசா வரக்கூடிய விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன் அப்படின்னா தான் மற்றவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற விஷயங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா தான் நான் நல்லா இருக்க முடியும். அதனால இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வர்றது. இதுதான் ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படிங்கிறது. இது உங்களுக்கு இருக்கா? என்னதான் அதிகமான நேரம் தூங்குனா கூட நம்ம டயர்டா இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வருதா? இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள் தான். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நீங்க ஃபேஸ் பண்றீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உங்களுடைய லைஃபை இப்போ இருக்கிற உங்களுடைய லைஃபோடு கம்பேர் பண்ணி பாருங்க. அந்த டைம்ல நீங்க சின்ன குழந்தையா இருந்திருக்கலாம், டீனேஜ்ல இருந்திருக்கலாம், மிடில் ஏஜ்ல இருந்திருக்கலாம், இல்ல ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிற அந்த வயசுல இருந்திருக்கலாம். எப்படி இருந்தாலும் அந்த டைம்ல நீங்க ரொம்ப ரிலாக்ஸ்டா இருந்ததை உங்களால நிச்சயமா ஃபீல் பண்ண முடியும். இன்னைக்கு நான் இந்த வீடியோனுடைய ஆரம்பத்துல சொன்ன எக்கச்சக்கமான ப்ராப்ளத்தை நாம ஃபேஸ் பண்றோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் ஒரு ரூட் காஸ் இருக்கு. அதோட பேரு information overload. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். உடனே இதுக்கான தீர்வு என்ன, இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க இன்ட்ரெஸ்டடா இருப்பீங்க. முதல்ல இந்த இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட பத்தி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கான சொல்யூஷனை கிரியேட் பண்றது நமக்கு ஈஸியா இருக்கும். எகெயின் இந்த வீடியோவை ஒரு இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடுக்காக யூஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. என்னோட சஜஷன், இந்த வீடியோவை பார்க்காதீங்க. இதுல இப்போ இருந்து நான் என்ன சொல்ல போறேன் அப்படிங்கிறத காது கொடுத்து மட்டும் கேளுங்க. உங்க போனை பக்கத்துல வச்சுட்டு ஜஸ்ட் லிசன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் அதை பண்றீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட பொறுத்த வரைக்கும் இது ஏற்படுவதற்கான 5 முக்கியமான காரணங்கள் இருக்கு. Number 1, skimming. Again ஒரு 20-25 வருஷம் பின்னாடி போங்க. அப்போ உங்களுடைய இன்ஃபர்மேஷன் கன்சப்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க சின்ன வயசுல இருந்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க கார்ட்டூன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. கார்ட்டூன் படங்களை பார்க்கும்போது இப்ப இருக்கிற அளவுக்கு அதிகமான சேனல்ஸ் அண்ட் அதிகமான கார்ட்டூன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருந்திருக்காது.
லிமிட்டடா தான் இருந்துச்சு. நீங்க ஒரு கார்ட்டூன் பார்க்கணும்னாலும் சரி, ஒரு பாட்டு கேட்கணும்னாலும் சரி, ஒரு படம் பார்க்கணும்னாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை டிவிலையோ ரேடியோலையோ கேட்கணும்னாலும் சரி, எல்லாமே லிமிட்டடா இருந்துச்சு. பட் நீங்க அதை கேட்ட போதும், அதை பார்த்த போதும், அதை ஃபுல்ஃபில்லா இருந்துச்சு, அதை முழுமையா ரசிச்சீங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு லட்சக்கணக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க கன்சியூம் பண்ற இன்ஃபர்மேஷனோட அளவு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இவ்வளவு ஆப்ஷன்ஸ் அதிகமா இருக்கிறதுனால நம்ம எதையுமே முழுமையா ரசிச்சு பார்க்கறது இல்ல, உன்னிப்பா கவனிச்சு நம்ம கேட்கறது இல்ல. இவ்வளவு இன்ஃபர்மேஷன் இருக்கிறது ஒரு விதத்துல நல்லது. பட் நம்ம அதை சரியா பயன்படுத்தல அப்படின்னா அதுதான் அந்த இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடுக்கு முக்கிய காரணமா அமையுது. குறிப்பா இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் நமக்கு தெரியல அப்படின்னா இந்த உலகத்துல வாழ முடியாது. நிறைய நாலேஜ் தெரிஞ்சு வச்சிருக்கணும், அப்டேட்டடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கே. பட் இது எல்லாம் ஓவர்லோட் அப்படிங்கிறதையும் நாம புரிஞ்சுக்கணும். குவாலிட்டி வர்சஸ் குவான்டிட்டி, வேகமா மாறிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல எது முக்கியம், குவாலிட்டியா குவான்டிட்டியா? நிறைய பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறது முக்கியமா, இல்ல நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்களோ அதை பத்தி அதிகமா முழுசா தெரிஞ்சு வச்சிருக்கிறது முக்கியமா? குவாலிட்டி தான். Because குவாலிட்டியான இன்ஃபர்மேஷன் தான் உங்களை ப்ரொடக்டிவா வச்சுக்கும். குவான்டிட்டி என்னைக்குமே உங்களுக்கு ஒரு ஓவர்லோடு தான். இன்னைக்கு எல்லா social media விலையும் சேவ் ஆப்ஷன் வந்திருக்கு. இன்ஸ்டால பாத்தீங்க அப்படின்னா ரீல்ஸை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். யூடியூப்ல பாத்தீங்க அப்படின்னா சேவ் ஃபார் வாட்ச் லேட்டர் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்டே கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. சில பேர் நிறைய வீடியோவை பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைக் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு முக்கியமா படுது, நான் கட்டாயமா இதை பத்தி நான் தெரிஞ்சே ஆகணும், இது தெரியல அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல எனக்கு இது ஒரு லாஸா தான் அமையும் போல் இருக்கு, அதனால நான் இதுக்கு லைக் போட்டு வச்சுக்கிறேன், நான் பின்னாடி டைம் கிடைக்கும் போது பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைக் போட்டு வச்ச எத்தனையோ வீடியோஸ் உங்களுடைய லிஸ்ட்ல இன்னும் பார்க்கப்படாமையே இருக்கும். இந்த மாதிரி நீங்க நிறைய வீடியோஸை லைக் போட்டு அல்லது சேவ் ஃபார் வாட்ச் லேட்டர் லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நீங்க செட்டைன் டைமை உங்களுக்கே தெரியாம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த டைமை எல்லாம் வேஸ்ட் பண்ணாம ஒரு வீடியோவை உருப்படியா பார்த்திருந்தா கூட அது உங்களுக்கு குவாலிட்டியான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்கும். பட் அந்த டைமை நீங்க செலவு பண்ணி நீங்க பார்க்காத வீடியோவோட லிஸ்ட்டை எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்க ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்னு, அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட திணிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதை நீங்க குவாலிட்டியா கொடுக்கல, அதாவது முழுமையா கொடுக்கல. ரெண்டாவது, நீங்க லிஸ்ட்ல ஆட் பண்ணி வச்சிருக்கிற வீடியோஸ் எல்லாம் 100% நீங்க பார்க்க போறது கிடையாது. மேபி ஏதாவது 1 or 2 videos நீங்க பார்க்கலாம். இதனால ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துறீங்க. அப்போ இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படிங்கிறத நீங்க ஆக்டிவேட் பண்ணிடுறீங்க. இதெல்லாம் முக்கியம், இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு நான் மார்க் பண்ணி வச்சனே, இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லையே, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கவே இல்லையே, இதெல்லாம் எனக்கு தெரியலையே, ஒருவேளை இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் சந்தோஷமா இருந்துருவணும், ஒருவேளை இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் சக்சஸ்ஃபுல்லா என் லைஃப்ல வந்திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்வுகளை அதிகமா தேக்கிக்கிட்டே போறீங்க. நம்ம இங்க என்ன பண்றோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை ஸ்கிம் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஒரு வீடியோவை ஓப்பன் பண்றோம், அதை ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமா பார்க்குறோம். எஸ்பெஷலி இந்த மாதிரி எஜுகேஷன் ஓரியன்டான வீடியோல இதுல ஒரு 10 பாயிண்ட் சொல்லியிருக்காங்களா, அந்த 10 பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த 10 பாயிண்ட்டை உங்களுக்கு புரிய வைக்கவும் உங்க மனசுல இதற்கு எதிரான நம்பிக்கைகள் இருந்தா அந்த நம்பிக்கையை மாத்துறதுக்கோ அல்லது புது நம்பிக்கையை உருவாக்குறதுக்கான சில தகவல்கள் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு point 1, point 2, point 3 அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு மட்டும் நீங்க ஃபோக்கஸ் கொடுக்குறீங்க. உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன்ல ஆண்ட்ராய்டு அப்படிங்கிற ஆப்ரேட்டிங் சிஸ்டமே இல்லாம வெறும் ஆப்ஸை மட்டும் மெமரி கார்டில் சேவ் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருந்தாதான் அப்ளிகேஷன்ஸ் வேலை செய்யும். நீங்க இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் வெறும் ஆப்ஸ் தான். எவ்வளவு ஆப்ஸ் உங்க மெமரி கார்டில் ஏற்றி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அதெல்லாம் ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறதான் இங்க முக்கியம். அதையெல்லாம் நீங்க யூஸ் பண்றீங்களா அப்படிங்கிறது அதை விட முக்கியம். அடுத்தது உடனே கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு வீடியோ பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம், கமெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க இந்த வீடியோவை பத்தி, அல்லது இந்த கருத்தை பத்தி வேற யாராவது ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாம எதுக்கு கிளிக் பண்ணணுமோ அந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறோம். வீடியோவை பார்க்கலாம் இல்லை அந்த ஆடியோவை கேட்கலான்னு தான் நீங்க அந்த வீடியோவை கிளிக் பண்ணியிருக்கீங்க. ஆனா திடீர்னு இப்ப படிக்க போயிட்டீங்க கமெண்ட் செக்ஷனுக்கு. கமெண்ட் செக்ஷன் நோண்டிக்கிட்டே இருக்கும்போது இதை விட இன்ட்ரெஸ்டிங்கா தெரியற மாதிரி இன்னொரு வீடியோ சஜஸ்டட் வீடியோல வருது. உடனே அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்க்குறீங்க. அந்த வீடியோவை முழுசா பார்க்குறோமா அப்படின்னா இல்ல, போன வீடியோவுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதே விஷயத்த இந்த வீடியோவுக்கும் பண்றோம். இப்படிதான் information overload அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் தவறாம பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தை நீங்க அவாய்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இவ்வளவு நாள் நீங்க social media வை யூஸ் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும் எது உங்களுக்கு தேவை, எது உங்களுக்கு யூஸ்ஃபுல், எது உங்களுக்கு வேணும், எது உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு. அடுத்த முறை நீங்க ஒரு வீடியோவை பார்க்கறதுக்காக கிளிக் பண்றீங்க அப்படின்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கிளிக் பண்ணுங்க. அந்த வீடியோவை முழுசா பார்த்து முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. அந்த வீடியோவை பார்க்கணும்னா ஃபுல் ஸ்கிரீன் மோட்ல பாருங்க. இல்ல அது ஒரு இன்ஃபர்மேஷன் அல்லது எஜுகேஷன் வீடியோ அப்படின்னா அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிங்க. எதுக்கு ஒரு வீடியோவை கிளிக் பண்றீங்களோ அந்த வேலையை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளத்தை ஈஸியா ஓவர் கம் பண்ணிடலாம். அதை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அடுத்த வீடியோவை செலக்ட் பண்ணலாமா வேணாமா, அல்லது கமெண்ட் செக்ஷனை படிக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்க. Number 2, information and sleep. நெட்ஃபிளிக்ஸோட CEO விளையாட்டா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. எங்களோட மிகப்பெரிய காம்படிட்டர் யார் தெரியுமா? அமேசான் பிரைம் கிடையாது, ஹாட் ஸ்டார் கிடையாது, ஸ்லீப், தூக்கம். தூக்கத்தோடு தான் நாங்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்க ஜெயிச்சுக்கிட்டும் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேர் தூங்க போற நேரத்துல தான் நெட்ஃபிளிக்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு வர்றாங்க.
எங்களுடைய மிகப்பெரிய போட்டியாளரே இந்த தூக்கம் தான். நெட்ஃபிளிக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பிச்ச உடனேயே நிறைய பேர் அவங்க தூக்கத்தை தொலைச்சு எங்களுடைய ப்ரோக்ராம்ஸை பார்க்குறாங்க. ஸோ நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்கணும், ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தூக்கத்தை தொலைச்சு அந்த விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? நீங்கள் நல்லா தூங்கும்போது, ஆழ்ந்த தூக்க நிலையில இருக்கும்போது தான் இன்னைக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்களை கற்றுக்கிட்டீங்க, எந்தெந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் மைண்டுக்குள்ளே ஃபீட் பண்ணீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் ப்ராசஸ் ஆகும். அப்போ தான் அது உங்கள் ஞாபகத்தில் நிற்கும். 100% நீங்கள் படித்த விஷயம், தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் எல்லாம் உங்கள் ஞாபகத்தில் இருக்குமான்னு கேட்டால் 100% இருக்காது. நீங்க நல்லா தூங்குனாவே 100% இருக்காது அப்படின்னா சரியா தூங்கலைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்காக தூக்கத்தை நீங்க தொலைக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்க எதையும் தெரிஞ்சுக்கவும் இல்லை, ஒழுங்கா தூங்கவும் இல்லை. ரெண்டு வேலையும் நீங்க உருப்படியா இந்த இடத்துல பண்ணலன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு உங்களுடைய தூக்கம் குவாலிட்டியானதாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க கத்துக்கிட்ட இன்ஃபர்மேஷன் உங்க மைண்ட்ல நிற்கும். அது மற்ற இன்ஃபர்மேஷன்ஸோடு ஒன்னா இணைஞ்சு புது ஐடியாஸை ஜெனரேட் பண்றதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ தூக்கத்தை தொலைச்சிக்கிட்டு ஒரு எஜுகேஷனையோ என்டர்டெயின்மெண்ட்டையோ பார்க்கணும், கேட்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க. தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நீங்க தெரிஞ்சுக்கிற விஷயம் எல்லாம் குவாலிட்டியானதா இருக்கும். Number 3, ஸ்விட்ச் காஸ்ட் எஃபெக்ட். நம்ம ஒரு வேலையை ஃபோக்கஸ்டா செய்யறதுக்கு பதிலாக போர் அடிக்குது, அதனால கொஞ்சம் நம்ம மைண்டை ரிஃப்ரெஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இன்டென்ஷன் இல்லாம நாம மல்டி டாஸ்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு வேலையில ஈடுபட்டு இருக்கிறோம். அடிக்கடி பலவிதமான வேலைகளுக்கு எந்த விதமான நோக்கமும் இல்லாம மாத்திக்கிட்டே இருக்கிறோம். திரும்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த முக்கியமான வேலைக்கு வரோம். இப்படி பண்றதுனால 1 மணி நேரத்துல முடிக்க வேண்டிய வேலையை 3 மணி நேரம் ஆகியும் முடிக்காம இருக்கிறோம். ஸ்விட்ச் காஸ்ட் எஃபெக்ட் அப்படின்னா ஒரு வேலையை நீங்க தொடர்ச்சியா ஃபோக்கஸ்டா செய்யறதுக்கு பதிலா மாத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதனால மிகப்பெரிய அளவுல பாதிப்புக்குள்ளாகுமா. அதாவது நீங்க என்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த வேலையை முழுமையா உருப்படியா குவாலிட்டியா செய்ய முடியாதான். கிளென் வில்சன் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜிஸ்ட் அவருடைய ரீசர்ச்ல ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. நீங்க அதிகமான ஃபோக்கஸ் தேவைப்படுற ஏதோ ஒரு வேலையில ஈடுபட்டிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பக்கத்துல உங்களுடைய போன் இருக்கு, அதுல ஒன் அன்ரீட் மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்பப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. உடனே நீங்க போன் எடுத்து பாக்குறீங்க. இதனுடைய விளைவு என்னன்னா உங்களுடைய ஐக்யூல 10 பாயிண்ட்ஸ் குறையுதான். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, இதையே தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருந்தா எத்தனை பாயிண்ட்ஸ் குறையும் நம்ம ஐக்யூல இருந்து. Number 4, the stress factor. Multi tasking, அதாவது ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகள்ல ஃபோக்கஸ் பண்றது. அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. உங்களுடைய மூளை ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஜஸ்ட் ஒரு ஸ்விட்ச் மாதிரி ஆப்ரேட் பண்ணும். ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, அதுக்கு ஸ்விட்ச் ஆன் பண்ணும். இன்னொரு வேலையை பார்க்கும்போது இந்த இடத்துல 2 ஸ்விட்ச் எல்லாம் கிடையாது, ஒரே ஸ்விட்ச் தான். அந்த வேலையில இருந்து உங்களுடைய brain இன்னொரு வேலைக்கு ஸ்விட்ச் ஆன் பண்ணிடும். இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்த அந்த வேலைக்கு ஸ்விட்ச் ஆஃப். உடனே நீங்க இன்னொரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ரெண்டாவது வேலைக்கு ஸ்விட்ச் ஆஃப், மூணாவது வேலைக்கு ஸ்விட்ச் ஆன். இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா மல்டி டாஸ்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய மூளையில கார்டிசாலோட அளவு அதிகரிக்குதான். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகிறதுக்கான ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் தான் இந்த கார்டிசால். Number 5, creative limitations. நீங்க இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? எப்பவாவது நீங்க பாத்ரூம் போகும்போது அல்லது குளிக்கும் போது உங்களுக்கு தேவைப்படுற ஒரு ஐடியா ஸ்பார்க் ஆகும். அது ரொம்ப கிரியேட்டிவான ஒரு ஐடியாவா இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு நடக்குதுன்னா உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற பல பேருக்கு இந்த மாதிரி தான் நடக்கும். குளிக்கும் போது நமக்கு ஐடியா வருதா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் இல்ல. அந்த ஐடியா ஏற்கனவே நம்ம மண்டைக்குள்ளதான் இருக்கு. குளிக்கும் போது நம்ம என்ன பண்றோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். ஒரு தனி அறையில எதை பத்தியும் கவலை இல்லாம குளிக்கும் போது நம்முடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா அங்கதான் இருக்கு. நீங்க சுடுதண்ணியில குளிச்சாலும் சரி, இல்ல பச்சை தண்ணியில குளிச்சாலும் சரி, இந்த டைம்ல நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி ரொம்ப அதிகமா யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதுக்கான ஒரு ஐடியாவை ப்ராசஸ் பண்ணி 2-3 விஷயங்களை ஒன்னா சேர்த்து ஒரு கிரியேட்டிவான ஒரு கலவையா உங்களுக்கு ஒரு ஐடியாவா கொடுக்குது. இது ஏன் நீங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது வரல? Because அந்த டைம்ல நீங்க ரிலாக்ஸ்டா இல்ல. அந்த ஐடியா ப்ராசஸ் ஆகிறதுக்கான டைமை அப்ப நீங்க கொடுக்கல. இப்பதான் அது குளிக்கும் போது கிடைச்சிருக்கு. அதனால அந்த ஐடியா ஸ்பார்க் உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு நிறைய கிரியேட்டிவ் ஐடியாஸ் வேணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் ஆகணும். அதுக்கு உங்களை ரிலாக்ஸ் பண்ற மாதிரியான ஏதாவது ஒரு வேலையில ஈடுபடணும். அப்படி ஈடுபடுற அந்த வேலைக்கு நீங்க அதிகமா ஃபோக்கஸ் தரக்கூடியதாக இருக்கக்கூடாது. ரொம்ப ஃப்ரீயா, ரிலாக்ஸ்டா, கேர்லெஸ்ஸா பண்ணக்கூடிய ஒரு வேலையா இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு குளத்து பக்கத்துல உட்காந்து அதுக்குள்ள களை தூக்கி போடுற மாதிரி, இல்ல குளிக்கிற மாதிரி, இல்ல சும்மா ஒரு வாக் போற மாதிரி, இந்த மாதிரியான வேலைகளுக்கு அதிகமா நீங்க ஃபோக்கஸ் தர மாட்டீங்க. இது ஒரு போரிங்கான செயல். எப்போ உங்களுடைய மூளைக்கு போர் அடிக்கிற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றீங்களோ அப்போ கிரியேட்டிவிட்டி ஸ்பார்க் ஆகும். இப்போ நான் மென்ஷன் பண்ண இந்த 5 ப்ராப்ளத்துக்கு அதிகமாக நான் சொல்யூஷன் இதுதான் அப்படிங்கிற மாதிரி அதையும் சொல்லியிருக்க மாட்டேன். அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டாவே எதை அவாய்ட் பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த 5 ப்ராப்ளத்தை ஜஸ்ட் ரீகால் பண்ணி பாருங்க. அண்ட் அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு உங்க மைண்டுக்கிட்டே நீங்க ஒரு கேள்வியை கேளுங்க. நான் அந்த 5 ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னா ஜென்ரலா தான் சொல்ல முடியும், ஒரு சொல்யூஷன் தான் சொல்ல முடியும். ஆனா உங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பதில் டெய்லர் ஃபிட்டா இருக்கும். அதாவது அது உங்களுக்கான ஒரு சொல்யூஷனா இருக்கும். ஸோ அந்த சொல்யூஷன் உங்ககிட்ட தான் இருக்கு. அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட நீங்க அவாய்ட் பண்ண முடியும். நண்பர்களே, I hope இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வேல்யூ ஆட் பண்ணியிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோவில இருந்து உங்களுக்கு கிடைச்ச வேல்யூபிளான ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நாம போடுற இந்த வீடியோஸ் எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அண்ட் இந்த டீடைல்ஸ் எனக்கு கிடைக்க கிடைக்க தான் நம்ம கண்டென்ட்டோட குவாலிட்டியை நான் இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ண முடியும். நண்பர்களே, அதோடு இன்னொரு விஷயம், உங்களுக்காக ஒரு வீடியோ ரெக்கமெண்டேஷன். ரீசெண்டாக ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஒரு பாட்காஸ்ட்ல இந்த மேட்ரிக்ஸ் எஜுகேஷன், படிப்பு அவசியமா இல்லையா, படிப்பு அவசியமே இல்லை, ஸ்கில்ஸ் தான் முக்கியம் அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்களே, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற விஷயத்தை பத்தி எல்லாம் பேசியிருப்போம். அந்த வீடியோக்கான லிங்கை தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்க அப்படின்னா டீடைல்டா சொல்லப்பட்டிருக்கிற இந்த விஷயங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க கிளிக் பண்ணி பார்க்கலாம்.